வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் நம்ம 11th old சிறப்பு தமிழில் ஆறாவது இலக்கண பார்ட், ஓகேவா, அணி அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட 11th புக்கில் இருக்கிற இலக்கணம் அப்படிங்கிறது கம்ப்ளீட் ஆகுது. ஸோ இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோ பார்க்காம இந்த வீடியோ தான் ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா இதுக்கு முன்னாடி 5 வீடியோ இருக்குது. ஸோ அதையும் பாருங்கள். அண்ட் நான் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா புக் பேக் கொஷின்ஸில் நிறைய டவுட்ஸ் கேட்டுருக்கிறீங்க. அண்ட் சிலது வந்து டவுட்டாக இருக்குது, ஓகேவா. நான் என்ன பண்ணுறேன்னா இந்த வீடியோ கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா புக் பேக் மட்டும் தனியாக மார்க் பண்ணி அது ஒரு வீடியோ போடுறேன். அண்ட் கொஞ்சம் டைம் ஆகும் அதுக்கு. அதுக்கு முன்னாடி நம்ம இதை முடிச்சுட்டு 12th அப்படியே ஓல்டு அட்வான்ஸ் தமிழில் இருக்கிற இலக்கண பார்ட் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணிக்கலாம், ஓகேவா. பண்ணிவிட்டு நான் இடையில அதுக்குள்ளே இதோட புக் பேக் கொஸ்டின்ஸோட ஆன்சர்ஸ் அப்படிங்கிறது போஸ்ட் பண்ணுறேன். Okay fine. So இப்போ அணி அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் என்ன சொல்கிறாங்க பாருங்கள், அணி என்பது அழகு என பொருள்படும். ஸோ இது எல்லாமே நமக்கு ஆக்சுவலாக இதில் கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டீட்டெயிலாகவே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இப்போ நியூ புக் ஆகட்டும் இல்லை ஓல்டு தமிழ் புக்ஸில் வந்து இந்தளவு டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. பட் அதை விடவும் இன்னும் டெப்த்தாக இருக்குது, ஓகேவா. கொஞ்சம் தான் இருக்கும் அண்ட் ரொம்பவே புரிகிற மாதிரி இருக்குது. ஓகே, அணி அப்படின்னா அழகு அப்படிங்கிறது தான் பொருள். ஸோ தன்னை அழகுபெற செய்யும் நகை முதலிய அணிகலன்களைப் போல செய்யுளை அழகுபெற செய்வன அப்படிதான் அணின்னு சொல்லி சொல்கிறாங்க. அணிகளில் முதலாவதாகவும் பிற அணிகளுக்கு தாயாகவும் விளங்குவது உவமை அணி. அப்போ இது கேட்கலாம், அணிகளில் முதலாவது வைத்து அழைக்கப்படுவது பிற அணிகளுக்கெல்லாம். அப்போ பிற அணிகள் அப்படின்னா அணிகளில் நிறைய வகைகள் இருக்குது, நமக்கு தெரியும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஏகதேச உருவக அணி, பிரிது மொழிதல் அணி, இல்பொருள் உவமை அணி. ஸோ இந்த மாதிரி நிறைய அணிகள் இருக்கு இல்லையா. ஸோ அணிகளுக்கு எல்லாமே ஒரு தாயாக விளங்கக்கூடிய அணி எதுனா உவமை அணி தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பழந்தமிழ் இலக்கண நூலான தொல்காப்பியம் உவமையியல் எனும் இயல் அமைத்து இவ்வணியை விளக்கி கூறியிருப்பதால் இதன் சிறப்பை அறியலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ தொல்காப்பியத்தில் உவமை இயல் அப்படின்னு சொல்லி ஒரு தனி இயலே இருக்குது இந்த உவமை அணியை பற்றி. அப்போது பிற்கால அணி இலக்கண நூல்களில் சிறந்த நூல் எதுனா தண்டி அலங்காரம். ஸோ தண்டி அலங்காரத்தை எழுதினவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தண்டி தான். ஆனால் இவரோட வரலாறு பெரிய அளவில் தெரியல அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. படைப்பாற்றலில் ஒன்றான பாடல் புனைதல் என்பதற்கு அணிகளை பற்றிய அறிவு தேவை. பாட்டு எழுதுவதற்கு மட்டுமன்றி பாடல் வடிவில் உள்ள பழந்தமிழ் இலக்கியங்களை சுவைப்பதற்கும் அணியை பற்றிய அறிவு தேவை. இப்போ ஒருத்தங்க ஒரு பாட்டு எழுதுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த இலக்கணம் பற்றின, இப்போ இலக்கணத்தில் இந்த அணி அப்படிங்கிறத பற்றின ஒரு பேசிக் நாலேஜ் இருந்தால் தான் அவங்க வந்து பாட்டு எழுத முடியும் அப்படின்னும். அண்ட் அந்த பாட்டை ரீட் பண்ணுறவங்களுக்கும் இப்போ சும்மா ரீட் பண்ணால் அது வந்து தெரியாது இல்லையா. ஒரு கவிதையை கவிதையாக படித்தா தான் அது வந்து அழகாக இருக்கும். ஏனோ தானோன்னு படித்தா அந்த கவிதையில் இருக்கிற அழகே தெரியாது. ஸோ அப்போ அந்த அணி தெரிஞ்சவங்க அதை படிக்கும்போது தான் அந்த பாடல் வந்து இன்னும் அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அடுத்தது உவமை அணி. ஒரு பொருளை சிறப்பித்து கூற விரும்பும் புலவர் சிறந்த எடுத்துக்காட்டு ஒன்றை கூறி அதனை விளக்குகிறார். அணி இலக்கணத்தில் இவ்வாறு சிறப்பிக்கப்படும் பொருள் உவமேயம் அப்படின்னு சொல்றாங்க. பின்னாடி எடுத்துக்காட்டுக்கு பார்க்கலாம். சிறப்பிச்சு சொல்லப்படுற பொருள் தான் உவமேயம். சிறப்பிக்க பயன்பட்ட எடுத்துக்காட்டு உவமானம். ஓகேவா? ஒரு பாடலில் எடுத்துக்காட்டான உவமானம், பொருளான உவமேயம் இவற்றோடு போல அப்படிங்கிற ஒரு உவம உருபு வந்து உவமானத்திற்கும் உவமேயத்திற்கும் இடையே காணப்படும் பொதுத்தன்மை இப்படி நான்கும் இடம்பெற்றிருந்தாதான் அதை உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது உவமை அணியில் என்னெல்லாம் இருக்கணும் அப்படின்னா உவமானம், உவமேயம், உவம உருபு, பொதுத்தன்மை, இப்படி நாலுமே இருந்தாதான் அதை உவமை அணின்னு சொல்லலாம். சப்போஸ் இது நாலில் பொதுத்தன்மை இல்லை, மற்ற மூணும் இருக்குது அப்படின்னா கூட அதை உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் பொதுத்தன்மை அப்படின்னு எடுக்கும்போது மூன்று வகையில் இந்த பொதுத்தன்மை இருக்கலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா பண்பு, தொழில், பயன். ஓகேவா? இதான் அதோட மூன்று வகைகள். இப்போ பண்பு உவமை அணி, தொழில் உவமை அணி, பயன் உவமை அணி. ஸோ உவமை அணியின் வகைதான் மூன்றே தவிர இம்மூன்றும் ஒரே பாடலிலும் இடம்பெறலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஒரே பாடல்லையும் வரலாம், தனித்தனி பாடல்லையும் வரலாம். ஓகே, பண்பு, தொழில், பயன் மூணுமே ஒரே பாடல்லையும் வரலாம். இல்லைனா பண்பு உவமை அணி மட்டும் ஒரு பாடல்லையும், தொழில் உவமை அணி இன்னொரு பாடல்லையும், பயன் உவமை அணி இன்னொரு பாடல்லையும் தனித்தனியாகவும் காணப்படலாம். இப்போ இங்கே ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பால் போலும் இன்சொல் பவழம் போல் செந்துவர் வாய் சேல் போல் பிறழும் திருநெடுங்கண் மேலாம் புயல் போல் கொடைக்கை புனல் நாடன் கொல்லி அயல் போலும் வாழ்வதவர். இதில் வந்து மூன்று பிரிவுகள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க உவமை அணியோட. இந்த வரிகள் பாருங்க. பவழம் போல் செந்துவர் வாய். ஸோ இதில் பவழம் அப்படிங்கிறது உவமானம், வாய் அப்படிங்கிறது உவமேயம். ஸோ எடுத்துக்காட்டாக சொல்கிறது வந்து உவமானம், அது இன்னொன்று வந்து சிறப்பிக்கப்படுவது உவமேயம். அப்போ வாயை தான் பவளவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ எடுத்துக்காட்டாக எதை சொல்கிறாங்க? பவளத்தை சொல்கிறாங்க. சிறப்பிக்க நம்ம அந்த வாயை தான் வந்து சிறப்பிச்சு சொல்கிறாங்க. அப்போ சிறப்பிச்சு சொல்கிறத உவமேயம்னு சொல்லணும். இதில் உவம உருபு என்ன? பவளம் போன்ற வாய் இல்லையா? அப்போ போல் அப்படிங்கிறது உவம உருபு. செந்துவர் வாய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த சிவந்த வண்ணம் அப்படிங்கிறது பொதுத்தன்மையானது. இதில் வண்ணம் அப்படிங்கிறது எதை குறிக்குது? ஒரு பண்பை குறிக்குது இல்லையா? வண்ணம் அப்படிங்கிறது பண்பை குறிக்கிறனால இதை பண்பு உவமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரியும்னு நினைக்கிறேன். பவளம் போன்ற வாய் உடைய அந்த சிவந்த வண்ண வாய் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். அடுத்தது சேல் போல் பிறழும் திருநெடுங்கன், செகண்ட் லைன் இல்லையா? சேல் அப்படிங்கிறது உவமானம், கண் அப்படிங்கிறது உவமேயம், சிறப்பிக்கப்படும் பொருள்.
ஓம உருபு போல். பிறழுதல் வந்து பொதுத்தன்மை, பிறழுதல் தொழில் ஆதலின் இது தொழில் உவமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து புயம் போல் கொடைக்கை புனல் நாடன் என்பதில் புயல் என்பது மேகம், அப்போ இது உவமானம். கைப்புனல் நாடன் உவமேயம். போல் அப்படிங்கிறது ஓம உருபு, கொடை பொதுத்தன்மை. அப்போ மழை அதன் பயன் நோக்கி இங்கு ஓமிக்கப்படுவதால் இது பயன் உவமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. புரிஞ்சா? இது வந்து தொழில் உவமை. சேல் போல் பிறழும் திருநெடுங்கண். பிறழும் அப்படின்னா அது வந்து பொதுத்தன்மையில் குறிக்கப்பட்டிருக்கு. பிறழுதல் அப்படிங்கிறது ஒரு தொழில், அதனால அது தொழில் உவமை. இங்கே வந்து மழை அதன் பயன் நோக்கி இங்கு உவமிக்கப்படுது. ஸோ மழையை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. புயல் போல் கொடைக்கை புனல் நாடன், புனல் நாடன். ஓகேவா? அதனால இது பயன் உவமை. அடுத்தது எடுத்துக்காட்டு உவமை அணி. ஸோ அப்போ தொழில், பயன், இன்னொன்று என்ன, பண்பு உவமை, மூணு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எடுத்துக்காட்டு உவமை அணி பார்த்தீங்கன்னா உவமானம் ஒரு தொடராகவும் உவமேயம் ஒரு தொடராகவும் அமைய இடையில் உவம உருபு மறைந்து நின்று பொதுத்தன்மை தோன்ற விளங்குவது எடுத்துக்காட்டு உவமை அணி. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. எழுத்துக்கள் எல்லாம் அகரத்தை முதலாக பெற்றுள்ளமை போல உலகம் ஆதிபகவனை முதலாக உடையது. ஸோ இதில் போல எங்கே அப்படிங்கிற வேர்டு வந்து விசிபிளாக இருக்கான்னு பாருங்கள், கிடையாது, எங்கேயுமே நமக்கு தெரியலை. அப்புறம் அந்த போல அப்படிங்கிற வேர்டு வந்து மறைஞ்சு வருது இல்லையா? அப்போ இந்த மாதிரி இதில் எழுத்தெல்லாம் அகர முதல அப்படிங்கிற தொடர் உவமானம், உலக ஆதிபகவன் முதற்றே இது வந்து உவமேயம். முதலாக விளங்குதல் என்பது பொதுத்தன்மை ஸ்பிளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. உவம உருபு என்பது வெளிப்பட தோன்றாமல் அப்பொருள் தோன்ற இடம் அளித்துள்ளமை காண்க. இதனால தான் இதை என்னன்னு சொல்கிறோம், எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். உவமானம்னா உவமை, உவமேயம் அப்படிங்கிறது அந்த சிறப்பிக்கப்பட பொருள். ஓகே, ஸோ எடுத்துக்காட்டு உவமை அணி புரிஞ்சிருக்கும். அடுத்தது இல்பொருள் உவமை அணி. உலகில் எங்கும் காண முடியாத அல்லது இல்லாத பொருளை உவமானமாக கொள்ளுதல் இல்பொருள் உவமை அணி எனப்படும் சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இந்த பாட்டில் கம்பராமாயண பாடலோட பொருள் என்னன்னா, கார்மேகம் கருமுகில் தாமரை காடு பூத்து நீடு அப்படிங்கிறதுல கார்மேகம் ஒன்று தாமரை காடு பூத்து இருபுறமும் சந்திரன் சூரியனை ஏந்தி குன்றின் மேலேறி வருவதைப் போல கருட வாகத்தின் மேல் ராமன் வந்து தோன்றினான் அப்படிங்கிறது தான் இதோட பொருள். கார்மேகம் ஒன்று தாமரை காடு பூத்து இருபுறமும் சந்திரன் சூரியனை ஏந்தி குன்றின் மேல் வருவது என்பது நடக்காத ஒரு விஷயம். ஒரு மேகத்தில் தாமரை பூத்திருந்து அந்த தாமரைக்கு ரெண்டு பக்கத்துலேயும் சூரியன் சந்திரன் எல்லாம் இருந்து வர்றது அப்படிங்கிறது ஒரு நடக்கக்கூடாத விஷயம் இல்லையா? எங்கேயுமே எப்பயுமே நடக்காது. வேணா அனிமேஷன் கார்ட்டூன்ஸில் வேணால் நடக்கும். ஸோ இதை தான் இல்பொருள் உவமை அணின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லாத ஒன்றை இருக்கிற மாதிரி சொல்கிறது. ஓகே, இதனை தண்டியல் அலங்காரம் என்னன்னு சொல்லுதுன்னா அபூத உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்ன? அபூத உவமை அணி.
அப்போது அபூத உவமை அணி அப்படின்னு அழைக்கப்படுறது எது அப்படின்னா இல்பொருள் உவமை அணி தான் அபூத உவமை அணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது முற்றுருவகம். உவமானம் உவமேயம் இரண்டும் தனித்தனியாக நின்று பொருள் தருவது உவமை அணி என்றால் உவமானம் வேறு உவமேயம் வேறு எனும் நிலை இல்லாமல் இரண்டும் ஒன்று என காட்டுவது தான் என்னது? உருவகம். ஓகேவா? உவமானம் உவமேயம் தனித்தனியாக நின்று பொருள் தருவது உவமையணி அப்படின்னு சொன்னோன்னா உவமானம் வேறு உவமேயம் வேறு அப்படின்னு தனித்தனியாக இல்லாமல் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொல்லி காட்டுறது தான் உருவகம். இதில் ஒரு பகுதியை உருவகப்படுத்துவதும் உண்டு. ஒரு பகுதி என பொருள்படும் வடமொழி சொல்லான ஏகதேசம் எனும் சொல்லால் அதனை ஏகதேச உருவக அணி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேவா? அதாவது ஒன்றை உருவகப்படுத்தி இன்னொன்று உருவகப்படுத்தாமல் விடுறது தான் ஏகதேச உருவக அணி. ரெண்டையும் வேறுபாடு இல்லாமல் ஒன்று தான் அப்படின்னு சொல்கிறது. அவ்வாறு இல்லாமல் ஒரு பொருளின் அனைத்து பகுதிகளையும் உருவகப்படுத்தி கூறுவது முற்றுருவகம் எனப்படும். இங்கே பாருங்க, இந்த நளவெண்பாச்செய்யுள் ஒரு நாட்டின் படை முதலிய உறுப்புகளை தமயந்தியின் உறுப்புகளோடு முழுமையாக உருவகப்படுத்தியுள்ளமையால் இது முற்றுருவகம். நற்குணமும் நாற்படையா ஐம்புலனும் நல்லமைச்சரார்க்கும் சிலம்பே அணிமுரசா வேற்படையும் வாளுமே கண்ணாவதன மதிக்குடை கீழ் ஆளுமே பெண்மை அரசு அப்படின்னு சொல்லி ஒரு நளவெண்பாச்செய்யுள் இது வந்து முற்றுருவகத்துக்கு எடுத்துக்காட்டு. நெக்ஸ்ட் வந்து சொல் பொருள் உவமையணி, சாரி சொல் பின்வரும் நிலையணி. ஓகேவா? சொல் பின்வரும் நிலையணி. ஒரு செய்யுளில் வந்த சொல்லே பலமுறை திரும்ப திரும்ப வந்து வெவ்வேறு பொருள் தருமாயின் அது சொல் பின்வரு நிலையணி எனப்படும். பொருள் அல்லாதவரை பொருளாகச் செய்யும் பொருளல்ல தில்லை பொருள். இதில் பொருள் அப்படிங்கிற சொல்ல வந்து 4 தடவை வந்திருக்கு. முதல் 2 இடங்களில் தகுதி அல்லது மதிப்பு அப்படிங்கிற பொருள்லையும் பின் 2 இடங்களில் செல்வம் எனும் கருத்திலும் இடம்பெற்றுள்ளது. அப்போது சொல் மட்டும்தான் பல தடவை வந்திருக்கே தவிர அதோட பொருள் அப்படிங்கிறது வேறு வேறாக இருக்குது. அதனால இது சொல் பின்வரு நிலையணி அப்படின்னு அழைக்கப்படுது. பொருள் பின்வரு நிலையணினா ஒரு பொருள் குறித்த பல சொற்கள் ஒரு செய்யுளில் இடம்பெறுவது தான் பொருள் பின்வரு நிலையணி. ஆறு பாய் அரவம், மள்ளர் ஆலைப்பாய் அமலை, ஆலை சாறுபாய் ஓசை, வேலை சங்குவாய் பொங்கும் ஓதை, ஏறுபாய் தமரம், நீரில் எருமைப்பாய் துளனி, இன்ன மாறும் ஆறாகி தம்மின் மயங்குமா மருதவேலி. இதில் ஒலி அப்படின்னு பொருள்படும் சொற்களான அரவம், அமலை, ஓசை, ஓதை, தமரம், துளனி. ஸோ இது எல்லாமே என்ன பொருள் தான் தருது அப்படின்னா ஒலி அப்படிங்கிற பொருள் தான் தருது. ஸோ இந்த லைனை பார்க்கும்போது இந்த சிலபஸை நல்லா படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ஓகேவா? நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், சிலபஸை எடுத்து சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நல்லா மைண்டில் ஏற்றிக்கணும். ஸோ சிலபஸில் வந்து தமிழில் வந்து ஒரு லைன் கொடுத்துருப்பாங்க, கமலம், முளரி. ஸோ இதெல்லாம் வந்து தாமரையை குறிக்கும் வேறு சொற்கள் அப்படின்னு. அப்போது இங்கே ஒலியை குறிக்கும் வேறு சொற்கள் கொடுத்துருக்காங்க. அப்போ இந்த கொஷின் வந்து அப்படியே நமக்கு கேட்கலாம் எக்ஸாமில். ஓகே, நல்லா நோட் பண்ணிக்கணும், நோட் பண்ணிக்கோங்க. ஒலி எனும் பொருள்படும் சொல் என்ன? அரவம், அமலை, ஓசை, ஓதை, தமரம், துளனி. ஸோ இதில் எப்படி கேட்டால் நம்ம மாட்டுவோம் அப்படின்னா, அரவம்னா கூட ஒரு சில நேரம் எழுதிடுவோம். ஸோ அமலம், அமலை, அமலை, தமரம், துளனி. ஸோ இப்படி கேட்டால் கண்டிப்பாக மாட்டிப்போம் தெரியலைன்னா படிக்காதப்ப. அதனால் இதை நல்லா பார்த்துக்கோங்க. இதனால் இச்செய்யுளில் இடம்பெற்றுள்ள அணி பொருள் பின்வரு நிலையணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்தது சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஸோ செய்யுளில் இடம்பெறும் ஒரு சொல் அதே பொருளில் பலமுறை பயின்று வருதல் சொற்பொருள் நிலையணி அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நோய் நாடி, நோய் முதல் நாடி, அதித்தணிக்கும் வாய் நாடி, வாய்ப்பச் செயல். இதில் நாடி அப்படிங்கிற சொல் திரும்ப திரும்ப வந்திருக்கு. 3 முறை வந்தப்பவும் அதோட பொருள் அப்படிங்கிறது ஒரே பொருளில் தான். ஓகேவா? நாடி எனும் சொல் அறிந்து எனும் பொருளில் 3 முறை வந்துள்ளது. என்ன பொருள்? அறிந்து. இதனால் இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி சொற்பொருள் பின்வரு நிலையணியாகும். இம்மூன்று பின்வரு நிலையணிகளை தண்டி அலங்காரம் ஒரே நூற்பாவில் குறிப்பிடுகிறது. ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த அணி அப்படிங்கிறது. சொல் பின்வரு நிலையணி, பொருள் பின்வரு நிலையணி, சொற்பொருள் பின்வரு நிலையணி. ஓகேவா? ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சொன்ன மாதிரி இதோட புக் பேக் கொஷின்ஸ் எல்லாமே போன வீடியோக்கும் புக் பேக் கொஷின் சொல்லியிருக்க மாட்டேன், இதுக்கும் சொல்ல. ஸோ அது நான் ஃபஸ்ட்லேருந்தே எல்லா லெசனும் சேர்த்தே 6 இலக்கண டாபிக் இருக்கு இல்லையா, 6ஓடதும் சேர்த்தே ஒரே வீடியோலேயே உங்களுக்கு கொடுத்துட்றேன். ஓகேவா? ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நெக்ஸ்ட் வந்து நம்ம 12th old advance Tamil அதில் உள்ள இலக்கண பார்ட் அப்படியே கம்ப்ளீட் பண்ணோம், அப்படியே கன்டினியூ பண்ணோம் அப்படின்னா அதையும் ஒரு வாரத்தில் முடிச்சிடலாம். ஸோ அதுக்கப்புறம் முடிச்சுட்டு தமிழுக்கு வேறு வீடியோஸ் எல்லாம் பார்க்கலாம். ஐ மீன் இந்த பழமொழிகள், அப்புறம் வந்து ஓரெழுத்து ஒரு மொழி, ஸோ இதெல்லாம் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.